வணக்கம். நம்முடைய odhiyaas.com வெப்சைட்டில் லாகின் செய்து எப்படி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைப்பது என்பதை விளக்குவதற்காக இந்த காணொளி. உங்களுக்கு நாங்க அனுப்பின வாட்ஸ்அப் மெசேஜில் இந்த லிங்க் கிளிக் பண்ணுங்க. நம்ம வெப்சைட் ஓபன் ஆகும். மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு கேட்கும். இரண்டிற்குமே உங்களது மொபைல் நம்பர் கொடுங்க. ஸ்பேஸ் இருக்கக்கூடாது. உள் நுழை தொடுங்கள். இப்பொழுது நீங்கள் டேஷ்போர்டு உள்ளே, அதில் லிங்க் திற என்ற பட்டன் தொடுங்க. அதில் உள்ள படத்தை நீண்ட நேரம் தொடுங்கள். டவுன்லோட் இமேஜ் என்ற ஆப்ஷனை தொடுங்கள். படம் இப்போது உங்கள் மொபைல் போனில் கேலரி அல்லது போட்டோ இல் இருக்கும். காப்பி மெசேஜ் என்ற பட்டன் தொடுங்கள். மெசேஜ் காப்பி ஆகிவிடும். ஓகே தொடுங்கள். வாட்ஸ்அப் திற என்ற பட்டன் தொடுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் திறக்கும். வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர் தொடுங்கள். இப்போது சென்ட் அரோ பட்டன் தொடுங்கள். ஓபன் ஆகும் பக்கத்தில் பின் ஐகான் தொடுங்கள். பின்வரும் மெனுவில் கேலரி ஓபன் செய்யுங்கள். அங்கே நீங்கள் டவுன்லோட் செய்த படம் இருக்கும். அதனை தேர்ந்தெடுங்கள். இப்போது சென்ட் அரோ பட்டன் தொடுங்கள். இப்போது படம், லிங்க் எல்லாம் உங்களுக்கே மெசேஜ் வைத்திருக்கும். அதில் இருக்கும் ஃபோர்வேர்ட் பட்டன் தொடுங்கள். My status select பண்ணுங்கள். சென்ட் பண்ணுங்க. சூப்பர், நீங்க ப்ரொமோஷன் போட்டுடீங்க. சூப்பர். இனி உங்க ஸ்டேட்டஸ் லிங்க் யாராவது கிளிக் பண்ணினா உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் ஏறும். அதன் மூலமா பொருள் வாங்கினா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். உங்க போனஸ் கமிஷன் எல்லாம் எப்படி செக் பண்றதுன்னு அடுத்த மெசேஜ்ல சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.